ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். சுவிஸ்ல வசிக்கிற யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 52 வயதான நபரிட்ட யாழ்ப்பாணத்தை சேர்ந்த 3 பெண்கள் இணைந்து 45 லட்சம் ரூபாய் மோசடி செய்திருக்கிறார்கள். சுவிஸ்ல உள்ள நபர் அவர்களை யாரென்றே தெரியாது, என்னவென்று தெரியாது, ஆனால் 45 லட்சம் ரூபாவை அனுப்பியிருக்கிறார். தற்போது அந்த நபர் யாழ்ப்பாணம் வந்து போலீஸ்ல முறைப்பாடும் பதிவு செய்திருக்கிறார். என்ன நடந்தது, ஏன் அவர் அப்படி ஏமாந்தவர் என்பது குறித்து இந்த காணொலியில உங்களுக்கு முழுமையாக சொல்ல போகிறேன். இதுவரை என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி கொள்ளுங்க. யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவரும் தற்போது சுவிஸ்ல வசித்து வர 52 வயதான நபர் ஒருவருக்கு யாழ்ப்பாணத்தில உள்ள ஒரு பெண்ணின் டிக்டாக் காணொலிகள் தொடர்ச்சியாக அவரது வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு அனுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த காணொலிகளை பார்த்த அவரும் அந்த அனுப்பிய பெண்ணோட நல்ல ஒரு நெருக்கமான தொடர்புல இருந்திருக்கிறார். அந்த காணொலிகளை பார்க்க பார்க்க அவருக்கும் அந்த அனுப்பிய பெண்ணிற்கும் இடையிலான தொடர்பாடல் நல்ல இறுக்கமாக போய்கொண்டிருக்கிறது. இதனால அந்த சுவிஸ்ல உள்ள நபர் அந்த காணொலிகளை அனுப்புகிற பெண்ணிற்கு நிறையவே உதவி செய்திருக்கிறார். அந்த பெண்ணும் தனக்குரிய தேவை எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி அவர்கிட்ட இருந்து கிட்டத்தட்ட 45 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றிருக்கிறார். அந்த பணத்தை எல்லாம் வாங்கின பிறகு அந்த சுவிஸ் நபருக்கும் அந்த காசை பெற்றுக்கொண்ட பெண்ணிற்கும் இடையான தொடர்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய தொடங்கி இருக்கிறது. அந்த பெண் தனக்கான தேவை எல்லாத்தையும் சொல்லி காசை வாங்கிட்டா. அப்ப அவளோட தேவை முடிஞ்சுது. ஆக அவரோட கதைக்கிறத குறைச்சு கொண்டு வந்திருக்கிறார். இதனால அந்த சுவிஸ் நபருக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. எப்பவுமே பாத்தீங்கன்னா காசை கொடுத்தவன் தான் ஏமாந்தவன், வாங்கினவர் ஓகே தண்டை தேவை முடிஞ்சு சந்தோஷமாக ஒதுங்கி கொள்ளத்தான் பாப்பினம். அப்ப பாத்தீங்கன்னா அந்த சுவிஸ் நபருக்கு இவா காசை வேண்டி தன்னை ஏமாத்திட்டான்றது விளங்கிட்டது. அவர் உடனடியாக யாழ்ப்பாணம் வந்து இங்க குற்றத்தடுப்பு போலீஸ் பிரிவில் ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். இப்படியெல்லாம் நடந்தது, இப்படி என்ன ஏமாற்றி இருக்கிறான்னு சொல்லி முறைப்பாட்டை பதிவு செய்தா. போலீஸ் விசாரிச்சதுல அந்த டிக்டாக் காணொலியில உள்ள பெண்ணிற்கும் இந்த காணொளி அனுப்பப்பட்ட விடயத்திற்கும் எந்த விதமான ஒரு தொடர்பும் இல்லை என்பது போலீஸ் விசாரிச்சதுல தெரிய வந்திருக்கிறது. அந்த காணொலியில உள்ள பெண்ணை போலீசார் தேடி விசாரிச்சிருக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கும் இந்த அனுப்பப்பட்ட காணொலிக்கும் எந்த விதமான ஒரு தொடர்புமே இருக்கவில்லை என்பது தெரிந்திருக்கிறது. பிறகு போலீசார் அந்த காசு அனுப்பின வங்கி இலக்கத்தை வைத்துக்கொண்டு விசாரிச்சதுல ஒரு பெண்ணை கைது செய்திருக்கிறாங்களா. அந்த பெண்ணை கைது செய்து விசாரிச்சதுல இன்னும் ஒரு பெண் அதோட தொடர்பு கட்டிருக்கிறார். அதாவது அந்த பெண்ணின் ஆன்டி என்று சொல்லப்படுகிற 47 வயதான ஒரு பெண் இதோட சம்பந்தப்பட்டிருக்கிறார். அந்த பெண்ணையும் போலீஸ் விசாரணை செய்ததில இன்னும் ஒரு பெண்ணும் இதோட தொடர்பு பட்டிருக்கிறார். அந்த ஆன்டி என்ற 47 வயது பெண் தான் அந்த நபருக்கு காணொலிகளை அனுப்பி கதைத்திருக்கிறார். அந்த பெண் கதைத்து மற்ற இரு பெண்களின் வங்கி கணக்கு இலக்கத்தையும் கொடுத்து அவர்களுக்கு காசு அனுப்பப்பட்டிருக்கின்றது. இதுல இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இருக்கு என்னென்றா, இந்த டிக்டாக் காணொலியில உள்ள பெண்ணின் முதல் எழுத்தும் வங்கி கணக்கு இலக்கத்தில உள்ள பெண்ணின் முதல் எழுத்தும் ஒரே மாதிரியான பேரெழுத்தை கொண்டதாக இருந்திருக்கிறது. இது அந்த பெண்ணுக்கு இன்னும் சுலபமாக இருந்திருக்கிறது. டிக்டாக்கில உள்ள பேரும் அந்த அக்கௌண்ட் நம்பர் உள்ள பேரும் ஒரே மாதிரி இருந்ததால அந்த காசு அனுப்புறவருக்கு சந்தேகம் வராதுன்றதால இதுவும் ஒரு ஐடியாவா இருந்து அவங்க இதை பயன்படுத்தி அவர்கிட்ட இருந்து காசை வாங்கி இருக்கிறாங்க. அதோட அந்த காணொலியில உள்ள பெண்ணுக்கு மட்டும் இதுல எந்த விதமான தொடர்பும் இல்லாது தெரியாத ஒரு நபர்கிட்ட காணொலியை வச்சு இவங்க பணம் சம்பாதித்து இருக்கிறாங்க. மற்ற மூன்று பெண்களுக்கும் இடையிலேயே தொடர்பு இருக்குதாம். அவங்க ஒருவருக்கொருவர் நன்றாக தெரிந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. மற்ற மூன்று பெண்களுக்கும் இடையில நெருங்கிய தொடர்பு இருக்குதாம். மூவரும் ஒருவருக்கொருவர் நன்றாக தொடர்புடையவர்கள் என்று தெரியப்படுகின்றது. ஏமாந்த சுவிஸ் நபர் யாழ்ப்பாணத்துக்கு முதல்வருக்கா வந்திருக்கிறாராம். அப்ப அந்த 47 வயது பெண்ணுக்கும் அவருக்கும் இடையே ஒரு சின்ன அறிமுகம் ஒன்று இருக்குதாம். அதை வைத்துக் கொண்டுதான் இந்த பெண் அவர்கிட்ட எப்படியாச்சும் பணம் வாங்கணும் என்று சொல்லி ஒரு திட்டம் போட்டு இப்படியான ஒரு ஏற்பாட்டை செய்து பணம் வாங்கி இருக்கிறாவா. இப்ப பாத்தீங்கன்னா இந்த விடயம் வந்து நீதிமன்றத்துல விசாரணைக்கு கொண்டு செல்லப்பட்டதில் அவங்க காசு வாங்கினதை ஒத்துக்கொண்டு அந்த காசை திருப்ப கொடுக்கறதுக்கும் சம்மதம் சொல்லி இருக்கிறாங்களா. 1-2 லட்சம் இல்ல 45 லட்சம் ரூபாவை வெறும் டிக்டாக் காணொலியையும் ஒரு பெண்ணின் குரலையும் வைத்து ஒரு நபர் கொடுத்து ஏமாந்திருக்கிறார். எப்படியெல்லாம் ஏமாற்றுகிறார்கள் என்று பாருங்கள். வெளிநாட்டில உள்ளவர்களிடம் பலவாறு ஏமாற்றுகிறார்கள். கஷ்டம் உதவி செய்யுங்கோ அப்படி என்று சொல்லி ஒரு புறம் ஏமாற்றுகிறார்கள். இன்னொருவர் பரிசு, உங்களுக்கு ஒரு பரிசு தொகை வந்திருக்கிறது அல்லது காதலிப்பதாக சொல்லி ஏமாற்றுகிறார்கள். இப்படி காணொளிகளை அனுப்பி ஏமாற்றுகிறார்கள். இன்னும் என்ன என்ன விதமாக ஏமாற்றுகிறார்களோ தெரியவில்லை. ஏமாந்தவர்கள் வெளியில வந்து சொன்னால்தான் மற்றவர்களும் இது குறித்து கொஞ்சம் அவதானத்தோட இருந்து கொள்ளலாம். யாரையும் நம்பி நீங்க வெளிநாட்டில இரவு பகலாக கஷ்டப்பட்டு உழைக்கிற பணத்தை கொடுத்து ஏமாறாதீங்கோ. கஷ்டப்பட்டு சாப்பிட வசதி இல்லாம படிக்கிறதுக்கு வசதி இல்லாம இருக்கிற பிள்ளைகளுக்கு கொடுத்து உதவி செய்தால் அது ஒரு புண்ணியமாவது கிடைக்கும். இப்படி உங்களை ஏமாத்தி பணம் சம்பாதிக்கிறவர்கிட்ட கொடுத்து நீங்களும் ஏமாந்து நீங்க கஷ்டப்பட்டு உழைத்த நேரங்கள் அந்த பணத்தின் பெறுமதியும் இல்லாமல் போய்விடும். இப்போ உங்களுக்கும் பெரிய அவமானம், அந்த காசு ஏமாத்தி வாங்கின பெண்களுக்கும் ஒரு அவமானம். நாங்க யாரையும் ஏமாற்றி பணம் சம்பாதிக்க ஒருபோதும் நினைக்க கூடாது. நேர்வழியில உழைத்து சம்பாதிக்க வேண்டும். ஏமாத்தி நாங்க பணம் சம்பாதிக்க போனா அது எங்களுக்கு அவமானத்தை தான் கொடுக்கும். இப்ப அந்த பெண்களுக்கும் பாரியதொரு அவமானம். அந்த பெண்களின் ஊர் பெயரெல்லாம் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் நான் இதை கூற விரும்பவில்லை, ஏனென்றால் அது அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. ஆனால் இனி யாரும் இப்படி ஏமாறக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். இப்படியான நபர்கள் இப்படியெல்லாம் திட்டம் போட்டு ஏமாற்றுகிறவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஏமாறாதீர்கள். யாருடைய பணமும் யாருக்கும் சும்மா கொடுப்பதற்கு அல்ல. கஷ்டப்பட்டு உழைத்தது அவர் அவர்களுக்கே உரியது. ஒருவர் விருப்பப்பட்டு கொடுத்தாலே தவிர நாங்கள் அதனை தவறாக பெற்றுக்கொள்ள கூடாது. இப்படி உங்களை காணொளிகளை அனுப்பி அல்லது உங்களை காதலிப்பதாக சொல்லி ஏமாற்றுபவர்களிடமிருந்து நீங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருந்து கொள்ளுங்கள். பணத்தை மட்டுமே குறியாக வைத்துக் கொண்டு ஏமாற்றுபவர்கள் இந்த உலகில் அதிகமானவர்கள் இருக்கிறார்கள். யாரும் யாரையும் நம்பி ஏமாந்து விடாதீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கொள்ளுங்க.